அம்மா நீங்க கிளம்பலையா? நேத்தே சொன்னேன்லம்மா, அந்த மாரியண்ணனுக்கு தங்கச்சி கல்யாணம்னு சொல்லியிருந்தாங்கன்னு. கிளம்புங்கம்மா, போயிட்டு வரலாம். காரும் சும்மாதான் கிடக்கு, கார் நம்ம போகிறதே இல்ல. மூணு பேரும் அப்படியே போயிட்டு வரலாம், கிளம்புங்க.
இல்ல பாண்டி, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. கல்யாண வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட போறதும் இல்ல. அது இல்லாம மாறி கீரி அதெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. தெரியாத கல்யாணத்துக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லப்பா. நீயும் பவியும் போயிட்டு வாங்க.
அட வாங்கம்மா, எனக்கு தெரிஞ்சவர் தானே, சும்மா கார்ல போயிட்டு வரலாமே, வாங்க. பவி சீக்கிரம் வாமா, நேரம் ஆகுது, கிளம்பிட்டியா?
இல்லப்பா நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. இன்னைக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வந்துருக்குல்ல, காலையில போய் மேற்பார்வை பார்க்க நின்னேன். அது வெயிலே இன்னும் தலஸ்னாப்ல இருக்கு. சம்பளத்துக்கு வருவாங்கல்ல, கொடுக்கண்டாம். எல்லாரும் வீடு வரைக்கும் போயிட்டா. அது இல்லாம எனக்கு தெரியாத கல்யாணம் வேற, நான் வந்து என்ன செய்ய? நீ அவனும் போயிட்டு வாங்க. கார் எதுக்கு, பைக்ல போயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் தானே. அத்தை நீங்க வரலையா அத்தை கல்யாணத்துக்கு? நீங்களும் வரதா சொன்னாரே. வாங்க அத்தை, எல்லாரும் போயிட்டு வரலாம். இல்லம்மா நீங்க போயிட்டு வாங்க. என்ன தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வந்துருக்குல்ல புதுசா, சம்பளம் கொடுக்கணும். பழைய ஆளுங்கன்னா நாளைக்கு கொடுக்கணும்னாலும் சரின்னுருவாங்க. புதுசா வந்திருக்காக வந்த நாளே நம்ம நாளைக்கு தரோம்னா நல்லா இருக்காதுல்ல, அதான் நான் இருந்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க. என்ன?
சரிங்கம்மா, அப்போ ராத்திரி வரும்போது உங்களுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வந்துருந்தேன். இட்லி இட்லி எதுவும் ஊத்திடாதீங்க, தினம் இட்லியும் தோசையும் தானே சாப்பிடுது. அங்க போயிட்டு போன் போடுதேன், என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, ஹோட்டல்ல போய் என்னத்த சூடா போடுவானா வாங்கிட்டு வா. என்ன போன் போடு. சரிங்க அத்தை, அப்ப போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்மா.
இங்க பாரு, அந்த போட்டோகிராஃபர் தொல்லை தாங்க முடியல. எதையாவது சொல்லி அவனை அனுப்பி தொலை. சிரிங்க அப்படி இல்லைங்கன்னு சொல்றான். எனக்கு பெரிய தலைவலியா இருக்குது. போட்டோவை மட்டும்தான் அவன் சொல்றான்னு போஸ்ட் கொடுக்குறேன். இதையே காரணம் வச்சு ஏதாவது மனசுல ஆசையை வளர்த்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க நினைச்ச பாத்துக்க.
எனக்கு இது வரைக்கும் அப்படி என்ன எதுவும் இல்ல. நீ இப்ப சொல்லும் போதுதான் லைட்டா மைண்ட் ஸ்ட்ரைக் ஆகுது. <laughs> ஆமா, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதும் தப்பு இல்லையே, நீ தான் ஒய்ஃப் தானே. என்னதான் ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமா இருக்க, கோட்டு கலக்குறீங்க. சரவணா தான் மாரியதான் செமையா இருக்கு போங்க. ஆமா மாப்பிள, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தானே போட முடியும், மத்தபடி எங்கிட்டு போட்டு போறதுக்கு. இதுவே வேண்டாம் தான் நினைச்சோம், ஏன்னா ஒரு நாள் குத்துக்கு போட்டுட்டு அப்படி பீரோல இருந்து தூங்குவோம். சரவணா தான் இல்லனே போட்டே ஆகணும், நம்ம ரெண்டும் மேட்சா போடலாம்னா சரி அவன் ஆசையா கெடுப்பானே அப்படின்ட்டு. ஆமா அத்தான் சொல்றது சரிதானே, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் கோட் சூட் போட்டா உண்டு, நல்லா இருக்குதான், சும்மா சொல்ல முடியாது, மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்க.
நல்லா இருக்குதுண்ணே, செம்மையா இருக்கு. நீ யாவது போட்டிருக்க. சரவண அண்ணன் தான் கோட்டே போட மாட்டான். அண்ணன் நல்லா இருக்கு ரெண்டு பேருக்கும்.
மாப்பிள்ள இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு நாளைக்கு கிளம்பணுங்கிற மைண்ட்ல இருக்காதீங்க. நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். நீங்க கல்யாணம் ஆகி கோயிலுக்கும் போகல இல்ல, அதான் அப்பா குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கு அடுத்த நாள் கொண்டு விடலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால நாளைக்கு போகணும்னு அத்தை மாமாட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. அத்தை மாமா எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயில்ல போய் பொங்க வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் அம்மா அப்பாவும் கொண்டு விடுவாங்க. அப்படியா, நாளைக்கு கிளம்புற மாதிரிலாம் சொன்னாங்க. உம் it's okay தான். நானும் இந்த மாதிரி வில்லேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்ததே இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதாங்க. கோயிலுக்கு தானே போயிருவோம்.
அண்ணே நம்மளாம் சேர்ந்து ஒரு போட்டோ பிடிச்சுக்கிடுவோமா? அண்ணே போட்டோகிராஃபரனே, எங்களை ஒரு போட்டோ பிடிங்க.
ஆஹ் எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க, அப்படிங்க பாருங்க. ஆஹ் அண்ணே கொஞ்சம் தலையை சர்ச்சை மாதிரி நில்லுங்க. ஆஹ் சூப்பர்.
சரிங்க மாப்பிள்ள, கங்க்ராச்சுலேஷன்ஸ் பூமாரி, வாழ்த்துக்கள். Thank you தான்.
சிஸ்டர் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணாதான் நல்லா இருக்கும் போட்டோஸ்லாம். இல்ல நல்லா இருக்காது பாக்குறதுக்கு. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க சிஸ்டர். இங்க பாருங்க, சும்மா சிரிங்க சிரிங்கன்னு சொல்லாதீங்க. எனக்கு சிரிப்பு வரல, வந்தா தானே சிரிப்பேன். சும்மா விருப்பம் இருந்தா எடுங்க, இல்லாட்டா போட்டோ வேணாம், ஒண்ணும் வேணாம். சாரி சிஸ்டர், கொஞ்சம் இங்க பாருங்க. அப்படியே மேல பார்த்த மாதிரி நில்லுங்க. Okay okay. ஓ சிரிக்கவே மாட்டேங்காங்களே. சிரிச்சாலும் போட்டோஸ்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் நாளை போட்டோஸை பார்த்து என்ன போட்டோகிராஃபர் இப்படி எடுத்திருக்காங்களா கேட்பாங்க. சே, சிரிக்கிறதுக்கு தான் என்னவா, ஒருவேளை பிடிக்காத கல்யாணமா இருக்குமோ? சிரிக்க ரொம்ப தான் இது பண்ணுவாங்க. பூமாரி இப்படிலாம் நிக்க கூடாது, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி நில்லு, கொஞ்சம் ஸ்மைல் பண்ணு. போட்டோஸ்க்கு ஸ்மைல் பண்ணாதான் நல்லா இருக்கும். அந்த போட்டோகிராஃபர் அப்புறம் தான் சொல்லிட்டு இருக்காரு, லைட்டா ஸ்மைல் பண்ணு. பாரு மாப்பிள்ளை எவ்வளவு அழகா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு. லைட்டா ஸ்மைல் பண்ணுமா. அப்பாடா, தெய்வமே ஒருத்தவங்களை அனுப்பி வச்சிருக்கு. ம் இப்பமா ஸ்மைல் பண்ணிட்டாங்களான்னு பாப்போம். சிஸ்டர் ரொம்ப thanks sister. இதுதான் அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. பூமாரி சொல்றேன்ல, லைட்டா ஸ்மைல் பண்ணு, அப்பதான் போட்டோஸ்லாம் பார்க்க நல்லா இருக்கும். இன்னைக்கு நீ இப்படி இருக்க, ஒரு காலத்துல பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருந்திருக்கும், நல்லா இருக்க நீ நினைப்ப, கண்டிப்பா நினைக்க தோணும். ஸ்மைல் பண்ணு பூமாரி. பாடா, இப்பதான் அந்த அக்கா முதல் சிரிப்பே வந்திருக்கு. அக்கா கொஞ்சம் தள்ளி நிக்கீங்களா? பேக்ரவுண்ட் போட்டோ கவர் ஆகும். பெரிய தலைவலியா இருக்கு இந்த போட்டோகிராஃபரோட. எப்பண்டா இந்த ஃபங்க்ஷன் முடியும்ட்டு இருக்கு. ஆ சிஸ்டர் அப்படிங்க பாருங்க. ஆ பிரதர் நீங்களும் எப்படி பாருங்க. ஆ ஓகே, இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போஸ்ட் அப்ப நான் சொன்னேன்ல அந்த மாதிரி கொடுங்க. போட்டோஸ் அப்படியே எடுத்துடலாம். சூப்பர், பக்காவா இருக்கு.
அன்பே என்னை தேடி வந்தது போது இனி வாழும் அத்தனை நாளும் மினுக்கும் மினும் மினுக்குமே. வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணையே வழித்துணையே நீயே. வண்ணம் சூழ்ந்த இடமெல்லாம் பாபா ஓடி திரிவாந்தா என் துணையே வழித்துணையே நீயே.
ச ச கரி ச க க ம நி த ம ப ம கரி ச நி த ச ச நி நி ச ம கரி ச நி த ம நி நி ச நி த ம ப.
போதும், நான் போட்டோஸ் நிறைய எடுத்தாச்சு, போதும், தலை வலிக்குது. அண்ணே இங்க ஐஸ்கிரீம் வச்சிருந்தாரு, அவர் எங்க? ரெண்டு ஐஸ்கிரீம் வேணும். அங்க ரெண்டு குட்டி பாப்பா கேட்டு அழுதுட்டு இருக்காங்க. அக்கா ஐஸ்கிரீம் பூரா தீந்து போச்சு, அது மேல போய் எடுக்க போயிருக்காங்க போல. ஒரு கால் மணி நேரம் நில்லுங்களேன். பாப்பா தானே கொண்டு போறீங்களாக்கா? இல்ல வேண்டாம், ஐஸ்கிரீம் தான் வேணும். அந்த குட்டி பிள்ளைங்க ஐஸ்கிரீமுக்கு தான் அழுதுட்டு இருக்காங்க. ஓகே, கால் மணிக்கு ஆகுமா? சரி, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சே வரேனே. அட பாவி, இது என்ன போஸ்லாம் தாறுமாறா இருக்குது. மாப்பிள்ளைய பிடிக்கவே இல்லைன்னா நல்லா முப்பத்தி நாலு பொள்ளையும் காமிச்சிட்டு நிக்கிறா.
இது சரியா படலையே. ஒருவேளை மாப்பிள்ளை பிடிச்சிருக்குமா அவளுக்கு? நம்மகிட்ட ஒண்ணு பேசுறா, அங்க ஒண்ணு நடந்துக்கிறா. என்னவோ நல்லா இருந்தா சரிதான், அம்பிட்டுதான். அவளையும் குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? இதான் வாழ்க்கைன்னு முடிவாயிட்டு இனியும் வீம்பு காமிச்சு என்ன செய்யறதுக்கு? வாழ்க்கை இதுதானே, வாழ்ந்துதானே ஆகணும். சரி, பூமாரி லைஃப் இப்படி ஆயிடுச்சு. சரி, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். நம்ம வீட்லயே தானே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உம் அந்த பையனை பார்த்தாலும் பெரிய பொல்லாத பையன் மாதிரிலாம் ஒண்ணும் தெரியல, நல்ல பையன் மாதிரிதான் தெரியுது. இவ கொஞ்சம் வாயை மட்டும் குறைச்சிக்கிட்டா நல்லா பாத்துக்கிடுவாங்க. உம் சரி, நம்ம பூமாரி நல்லா இருந்தா நமக்கும் சந்தோஷம் தானே.
அட இது பொண்ணு இல்ல, இவ நிக்கிறா. ஆஹ் ஒருவேளை இவ சொந்தக்கார கல்யாணம்ங்கம்மா? இல்லையே, மாறி எனக்கு தங்கச்சிக்குள்ள கல்யாணம்னா ஒருவேளை கல்யாணத்துக்கு வந்திருப்பாளா இருக்கும் நம்மள மாதிரி. அவ பார்க்காம போயிட்டா ரொம்ப நல்லது. ஷோ, அவளெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன். கண்ணுக்கு முன்னாடியே வந்து நிக்குதா. என்னன்னு கேப்பமா? இல்ல வேண்டாம், எதுக்கு நம்ம ஏன் அவள்கிட்ட போய் பேசணும்.
ஐஸ்கிரீம் அண்ணே. ஆ அட பாண்டி, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? பவித்ரா வரலையா?
ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? பவித்ரா இருந்தா வர்றா.
ஷாக்கா இருக்கு பாண்டி, உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. நீங்க கல்யாணத்துக்கு வரீங்க எதிர்பார்க்கவே இல்ல. ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
மாரி மாரின்னு ஒருத்தவங்க உண்டுல, அவங்க எனக்கு பழக்கம். அவங்கதான் அவங்க தங்கச்சி கல்யாணம்னு லெட்டர் கொடுத்தாங்க.
ஓ, மாரி எங்க அத்தானா? என் வீட்டுக்காரரோ அண்ணன், அவர்தான் மாரி. சரி சரி வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம். தம்பி, அம்மாக்கு ஒண்ணும் இல்லையே, முழிச்சிட்டாங்களாப்பா? பாக்கலாமா?
இல்ல, இப்போ அவங்கள பார்க்க முடியாது. அஹ் அவங்க டெய்லி ஒழுங்கா சாப்பிடுறாங்களா? நானும் கேட்கனால சாப்பிடுங்க மாத்திரை போடுறேன்னாங்க. அஹ் சாப்பிட வைப்பீங்கல்ல? டெய்லி ஃபுல்லா சாப்பிடுவாங்களா? மெடிசன்லாம் போடுவாங்களா?
ஆமா தம்பி, நான் தான் தினமும் சாப்பாடு வச்சு கொடுக்கேன், சூப்பு போட்டு கொடுக்கேன், எல்லாம் குடிப்பாங்க. மாத்திரை கையில எடுத்து வச்சிருப்பாங்க, போடுங்கம்மாம்பே. ஆ போடுறேம்மா, நீ வேலையை பாருன்னு சொல்லுவாங்க. ஏன் தம்பி?
இல்லம்மா, அவங்க மெடிசன் எதுவுமே எடுத்துக்கல. அஹ் ரெண்டு மூணு நாள் சாப்பிடலன்னு நினைக்கிறேன். I think சாப்பாடு உங்க முன்னாடி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு வேணா த்ரோ பண்ணிருப்பாங்களா இருக்கும். மெடிசனும் அந்த மாதிரிதான். ஓவர் டிப்ரெஷன்ல இருக்காங்க. சுகர் ப்ரெஷர் லெவல்லாம் ஹையா இருக்கு. உம் சரி, நான் பாத்துக்கிறேன். சே, பாவம் அம்மா. நம்ம கேக்குறதெல்லாம் சாப்பிடுறேன் அப்படி இப்படிதான் சொன்னாங்க. ஃபுல்லா போய் சொல்லியிருக்காங்க. சோ, இந்த கார்த்திக் வேற ஏன் தான் இந்த நேரம் போய் வெளிநாட்டுல போய் இருக்கானோ தெரியல. இதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வர நேரம்லாம் போகல. இப்போ அம்மாவை தவிக்க விட்டுட்டு அவனை அவனை மொத வர வைக்கணும்.
சார், உங்க தமிழ்நாட்டு கலாச்சாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கூட தமிழ் கத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியா? Okay okay. Language இப்ப மொபைல்லே கத்துக்கலாமே. கத்துக்கோங்க கத்துக்கோங்க, எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
என்னோட ஃப்ரெண்டு கால் பண்றான். Just minute.
Okay sir, no problem. அப்புறம் பேசிக்கலாம். நீங்க ஃப்ரெண்ட்ட பேசுங்க.
ஹலோ மதன், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆமாடா ஏதோ போகுது. என்னடா கார்த்திக் நீ அங்க போய் இருக்கிற? இதோட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கூட நீ போகல. இது சிம்பிள் ஒர்க், இதுக்காக போய் இருக்கிற. வந்துரு கார்த்திக், நீ இன்னும் அங்க இருக்க கூடாது. நீ உடனே இப்ப கிளம்பி வர்ற. கூல் கூல், ஏன்டா இவ்வளவு ஹார்ஷா பேசுற? என்னாச்சு? Any problem? என்னடா சொல்றதுக்கு, அம்மா பாவம் மூணு நாள் எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்காங்க, மெடிசன் கூட எடுக்காம இருந்திருக்காங்க. நான் தினமும் போகலாம் செய்வேன், மார்னிங் நைட்டு போவேன். அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டு சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. மெடிசன் போட்டீங்களா? ஆமா, கவரை கூட காமிச்சாங்க, காலியா இருந்துச்சு. எல்லாமே த்ரோ பண்ணிருக்காங்க. இந்த வேலைக்காரங்க கூட எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்ல இருந்து அம்மா எதுவுமே குடிக்கல, எல்லாம் சாப்பிட்ட மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு எல்லாமே த்ரோ தூக்கி போட்டிருக்காங்க. என்னடா நீ இப்படி பண்ற? ஐயோ என்ன சொல்றது எனக்கு ஒண்ணும் தெரியல. அம்மா ஹாஸ்பிட்டல் இப்ப அட்மிட், காலையில தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன். நீ என்ன பண்ற அது பண்றே தெரியல. உடனே நீ கிளம்பி வர்ற. ஓகே, இங்க இருந்து எதுவும் மேனேஜ் பண்ணா போதும். டேய் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவ அவங்க கல்யாணத்துல ஜம்முன்னு சிரிச்சிட்டு நிக்கிறா. அவளுக்காக நீ போய் வெளிநாட்டுல போயிருக்கணும் என்னடா அவசியம் வந்திருக்கு? என்ன மாப்பிள்ள சொல்ற? நான் அம்மாட்ட தினமும் கேட்பேனே, அம்மாவும் சாப்பிடும்போது போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, வீடியோ கால் கூட போடுவாங்களே. அதானடா இருந்தேன், மூணு நாளா சாப்பிடாம இருந்தாங்க. பாவம் அம்மா. அம்மாட்ட எனக்கு பேசணும் போல இருக்குடா, போனை குடுடா. அம்மாட்ட இப்ப பேச முடியாது, அவங்களுக்கு எல்லாமே ஹை லெவல்ல இருக்கு, பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காங்க. நீ முதல்ல கிளம்பி வர்ற, ஓகேவா? யாருக்காகவும் நீ போய் அங்க இருந்து கஷ்டப்படணும்னு எந்த அவசியம் இல்ல. பாவம்டா அம்மா, உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் கூட ஒரு கல்யாணம் பண்ணிக்கல, என் பையனுக்காக நான் வாழ்றேன்னு வாழ்ந்தவங்க. அவங்கள விட்டுட்டு எப்படிதான் உனக்கு அங்க போயிருக்க மனசு வந்துச்சு? இல்ல கேக்குறேன், யாரோ எவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டு போறா விட்டுரு, உனக்காக வாழ்றவங்களுக்காக நீ வாழ வேண்டாம். நான் கேக்குறதுக்கும் நீ கேக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கலடா. நீ அவனு அவங்களோட பையன், தினமும் வந்து கவனிச்சுக்கிடுவ. அவங்களுக்கு பேசுறது கூட யாரும் இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. பாவம் வேலைக்கார அம்மாட்ட எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்பாங்க சொல்லு. உன்கிட்ட பேசுற மாதிரி நீ காமிக்கிற அன்பு மாதிரி வருமாடா? நீ என்ன செய்வியோ யார் செய்வியோ கார்த்திக், நீ ஒழுங்கா கிளம்பி வர, வேலையை ரிசைன் பண்ணிட்டு. இதுக்கப்புறம் என்ன பேச வைக்காத, பாத்துக்க. அம்மாவை நீ பாத்துக்கிற மாதிரி வேற யாராலையும் பாத்துக்க முடியாது, ஓகேவா? அவங்க பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காங்க. நீ உன்னை பார்த்தா மட்டும்தான் அவங்க நார்மல் ஆவாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, கில்ட்டியா இருக்காங்க. இது இன்னும் இதை விட நான் என்ன சொல்லணும் உனக்கு தெரியல, நீயே புரிஞ்சுப்பேன்னு நம்புறேன். ஒழுங்கா அடுத்த பிளைட்ல கிளம்பி நாளைக்கு ஏர்லி மார்னிங் ஹாஸ்பிட்டல்ல நீ இருக்க சொல்லிட்டேன் கார்த்திக். விளையாட்டா எடுத்துக்காத, சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்க. அவங்களுக்கு ரொம்பவே முடியல.
மாப்பிள்ள, இது யார் தெரியுமா? எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, நம்ம தூரத்து சொந்தக்காரங்க கூட. இது என் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா?
ஓகே, எல்லாரும் எப்படிங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. அக்கா ஸ்மைல் பண்ணுங்க அக்கா. இவன் வேற ஸ்மைல் பண்ணுங்க ஸ்மைல் பண்ணுங்க உயிர் எடுத்துட்டு கிடக்கான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மாப்பிள்ள, வாழ்த்துக்கள்மா.
சரி வாங்க சாப்பிடலாம். வாங்க பாண்டி, பவித்ரா வாங்க.
ஆ சிஸ்டர் அப்படி என்னங்க, அப்படி ஸ்மைல் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஓ சூப்பரா இருக்கு, இங்க பாருங்க. இவன் தொல்லை தாங்க முடியலையே. இங்க பாருங்க விக்ரம், எனக்கு ஒரு உதவி பண்றீங்கன்னா இந்த போட்டோகிராஃபர் முத இங்க இருந்து போக சொல்லுங்க. எனக்கு ரொம்ப தலை வலிக்குது.
பிரதர், எதுவும் சாப்பிடலையா? ஒரு மாதிரி டயர்டா ஃபீல் ஆகுது. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு போட்டோ எடுத்துக்கலாமா?